அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. இரத்தம் கசிந்தது. என் பொண்ணு சிவகாமி எங்க அப்படின்னு ஆயனர் மாமல்லர்கிட்ட கேக்குறாரு. இந்த கேள்வியை கேட்ட உடனே ஏதோ மாமல்லருக்கு ஒண்ணுமே ஓடல. அவர் தலையில ஒரு பெரிய மலையே இடிஞ்சு விழுந்த மாதிரி இருக்கு. மாமல்லர் திகைச்சு போய் நிக்கிறத பார்த்த உடனே பரஞ்சோதி ஓடி போய் அவர் கையை பிடிச்சுக்கிறாரு. பரஞ்சோதிக்கு ஒரு சின்ன பயம், எங்க மாமல்லர் கீழே விழுந்துருவாரோன்னு. ரெண்டு பேருமே பேசுறதுக்கு வார்த்தையே இல்லாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. மறுபடியும் ஆயனர் கேக்குறாரு, பல்லவகுமாரா, சிவகாமி எங்கே? என் செல்வ கண்மணி எங்கே? ஆயன சிற்பியின் அருமை குமாரி எங்கே? மகேந்திர பல்லவரின் சுவீகார புத்திரி எங்கே? பரத கண்டத்திலேயே இணையற்ற நடன கலாராணி எங்கே? இப்படின்னு வெறி புடிச்ச மாதிரி அடுக்கிக்கிட்டே போறாரு. மாமல்லரோட உள்ளம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய புயல் அடிக்கும் போது கடல் கொந்தளிக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு அவரோட மனசு. ஆனாலும் இவர்கிட்ட இப்போ சிவகாமிக்கு என்ன ஆச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அதனால தன்னோட மனசை ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு ஆயனர் கிட்ட கேக்குறாரு, ஐயா தயவு செய்து கொஞ்சம் நிதானமா இருங்க. சிவகாமி எங்கன்னு நான்லாம் உங்ககிட்ட கேட்கணும், சிவகாமிக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கிறாரு மாமல்லர். இந்த மாதிரி மாமல்லர் கேட்ட உடனே ஆயனரோட வெறி அடங்குது. அவருடைய உணர்ச்சி வேற மாதிரி வடிவம் எடுக்குது. கண்ணுல கண்ணீரா பெருக ஆரம்பிச்சிருச்சு. ஆமா பிரபு, ஆமா, என்னத்தானே நீங்க கேட்கணும்? சிவகாமியை இந்த பாவி கிட்ட தானே ஒப்படைச்சீங்க. நான் தான் என் கண்மணியை பறி கொடுத்துட்டேன். ஐயோ என் மகளே சிவகாமி, பெற்ற தகப்பனே உனக்கு சத்ருவாயிட்டனே அப்படின்னு கதறி குப்புற கிடந்து அழ ஆரம்பிச்சிட்டாரு பச்சை குழந்தை மாதிரி. ஆயனரின் ஒவ்வொரு வார்த்தையும் நரசிம்மவர்மரோட இதயத்தை வாளால அறுக்கிற மாதிரி இருக்கு. சிவகாமி இறந்து போயிட்டாளா, எப்படி எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு நினைக்கிறாரு மாமல்லர். மாமல்லருக்கோ ஆத்திரமும் துயரமும் பொங்கி வருது. இதுக்கு இடையில சிவகாமி எப்படி இறந்திருப்பா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை சளுக்கர்களால் அவளோட மரணம் நடந்திருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொரு தடவை ஆயனர் கிட்ட கேக்குறாரு, சிவகாமிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. ஆனா ஆயனர் அழுதுகிட்டே இருந்த உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருது. உடனே அந்த அதிகாரத்தை பயன்படுத்துறாரு. ஆயனரே, மறுமொழி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அழுங்க, சிவகாமி எப்படி இறந்தா, எங்க இறந்தா அப்படின்னு கர்ஜிக்கிறாரு. என்ன, என் பொண்ணு இறந்துட்டாளா அப்படின்னு அலறிக்கிட்டே படுத்திருந்த ஆயனர் எந்திரிச்சு நிக்க முயற்சி பண்றாரு. அவர் கால் தடுமாறுது. வலியில பயங்கரமா சத்தம் போட்டுட்டு தொப்புன்னு கீழே விழுந்துருந்தாரு. இறந்துட்டாளா அப்படிங்கிற கேள்வியினால சிவகாமி இன்னும் இறக்கலங்கிற உண்மை மாமல்லரோட மனசுல படுது. ஆயனர் நிக்க முடியாம கீழே விழுறத பார்த்த உடனேதான் மாமல்லருக்கு புரியுது ஆயனரோட கால் ஊனமா இருக்குன்னு.
உடனே மாமல்லர் ஆயனர் பக்கத்துல வந்து நின்னு கேக்குறாரு, ஐயா உங்க கால் முறிஞ்சிருக்கே, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு. மலையிலிருந்து விழுந்து கால் முறிஞ்சிருச்சு, ஏன் கால் முறிஞ்சா முறியட்டும், சிவகாமி இறந்துட்டான்னு சொன்னீங்களே அது உண்மைதானா அப்படிங்கிறாரு ஆயனர். ஐயா, சிவகாமிய பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதே, நான் போர்க்களத்திலிருந்து நேரா வாரேன், நீங்களும் சிவகாமியும் காஞ்சியில தானே இருந்தீங்க, நீங்க எப்படி இங்க வந்தீங்க, சிவகாமியை எப்ப பிரிஞ்சீங்க, அவ இறந்து போகலல்ல அப்படின்னு அமைதியான குரல்ல கேக்குறாரு மாமல்லர். மாமல்லர் அமைதியா கேட்க ஆயனர் அலற ஆரம்பிக்கிறாரு. ஐயோ, சிவகாமி இறந்து போயிருந்தா கூட நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறாரு. ஐயா, சிவகாமிக்கு என்னதான் நேர்ந்தது? ஐயோ, அதை எப்படி நான் சொல்லுவேன், எல்லாம் என்னால வந்த வெனதான் பிரபு, சிவகாமியை சளுக்க வீரர்கள் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாரு ஆயனர். என்ன என்ன சொன்னீங்க? சளுக்க வீரர்கள் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு அவர் கேக்குறதுலயே அவரோட பாதி உசுறு போயிருச்சுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஆமாம் பிரபு, சிறைப்பிடிச்சிட்டு தான் போயிட்டாங்க. ஆனா நீங்க சளுக்கர்களை தொடர்ந்து போனீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். சிவகாமியை கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவீங்கன்னு நான் நம்பினேன். நீங்க என்னைய ஏமாத்திட்டீங்க பிரபு அப்படிங்கிறாரு ஆயனர். அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, ஆனா உங்க பேர்ல என்ன தப்பு, எல்லாம் என்னால வந்த வேண. சிற்பம் சித்திரம்னு பைத்தியம் பிடிச்சு போய் அலைஞ்சேன். என்னோட ஜீவ சிற்பத்தை என் உசுரை நான் பறி கொடுத்துட்டேனே அப்படிங்கிறாரு ஆயனர். இந்த மாதிரி ஆயனர் புலம்புறத மாமல்லர் கவனிக்கவே இல்லை. சிவகாமிய சளுக்கர் சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்கிற செய்தி ஒண்ணுதான் மாமல்லரோட மனசுல பதிஞ்சு நிக்கு. அந்த கொஞ்ச நேரம் மாமல்லர் சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே உக்காந்துருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆயனர் கிட்ட கேக்குறாரு, சிற்பியாரே, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? காஞ்சியிலிருந்து நீங்க ஏன் கிளம்புனீங்க? சிவகாமி எப்படி சளுக்க வீரர்களிடம் சிறைப்பட்டா? உங்க கால் எப்படி உடைஞ்சது? முதல்ல அதை எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்க அப்படிங்கிறாரு மாமல்லர். ஆயனரும் மாமல்லர் கிட்ட நடந்தது அத்தனையும் விளக்கமா சொல்றாரு. ஆயனர் சொல்றத மாமல்லர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரம் உரையிலிருந்து எடுத்த கத்திய அவர் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கத்தியின் கூரிய விளிம்ப அவரது இடக்கை விரல்கள் தடகுது. அவ்வாறு தடகுற போது விரல்களில் சில கீறல்கள் ஏற்படுகின்றன. இதனால அந்த கீறல்களில் கசிந்த ரத்தம் சொட்டு சொட்டா தரையில கொட்டி குட்டையாக தேங்கியது. இனி மாமல்லரோட முடிவு என்னவா இருக்கும்?